ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடருக்கான மினி ஆக்ஷன்ல Rachin Ravindra வை ஏலம் எடுத்திருக்காங்க Chennai Super Kings அணி. இதை பத்தி தான் நெகிழ்ச்சி அடைஞ்சு ரொம்பவே மகிழ்ச்சியோட பேசியிருக்காரு Rachin Ravindra. என்ன நடந்திருக்கு, Rachin Ravindra என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடருக்கான மினி ஏலமானது நேற்று துபாயில கோலாகலமா நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த ஏலத்துல மொத்தமா முன்னூத்தி முப்பத்தி மூணு வீரர்கள் இடம்பெற்று இருந்தாங்க. இதுல இந்தியாவை சேர்ந்த இருநூத்தி பதினான்கு வீரர்களும் வெளிநாட்டை சேர்ந்த நூத்தி பத்தொன்பது வீரர்களோட பெயரும் இடம்பெற்று இருந்தது. இந்த மினி ஏலத்துல மிகப்பெரிய தொகைக்கு ஏலம் போனாரு ஆஸ்திரேலியா வேகப்பந்து வீச்சாளரான மிச்சல் ஸ்டார்க். மொத்தமா இருபத்தி நான்கு கோடியே எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு கொல்கத்தா அணி ஏலம் எடுத்திருக்காங்க. அவருக்கு அடுத்தபடியா பேட் கமின்ஸை இருபது கோடியே ஐம்பது லட்சத்துக்கு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி வாங்கியிருக்காங்க. மூணாவது இடத்துல Daryl Mitchell பதினாலு கோடிக்கு Chennai Super Kings அணி வாங்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம சமீபத்தில் இந்தியாவில் நடந்து முடிஞ்ச ஐசிசி ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை தொடர்ல அசத்தலான ஆட்டத்தை வெளிப்படுத்தின நியூசிலாந்து அணியின் இளம் ஆல்ரவுண்டரான Rachin Ravindra மிகப்பெரிய தொகைக்கு ஏலம் போவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட வேளையில Chennai Super Kings அணி அவரை ஒரு கோடியே எண்பது லட்சத்துக்கு அசத்தலான முறையில ஏலம் எடுத்துட்டாங்க. நிச்சயமா Rachin Ravindra பத்து கோடிக்கு மேல ஏலம் போவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில மிக குறைந்த விலைக்கு சிஎஸ்கே அணி தட்டி தூக்கி இருக்காங்க. இதுதான் சிஎஸ்கே ரசிகர்கள் மத்தியில மகிழ்ச்சி ஏற்படுத்தி இருக்கு. இந்த நிலையில தான் முதல் முறையா Chennai Super Kings அணிக்காக ஐபிஎல் தொடர்ல விளையாட போறதை பத்தி Rachin Ravindra வே நிகழ்ச்சி அடைஞ்சு பேசியிருக்காரு. இதை பத்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டைம் நான் ஐபிஎல் தொடர்ல விளையாட போறேன், அதை நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது மட்டும் இல்லாம உலகின் தலை சிறந்த வீரர்களா இருக்கக்கூடிய தோனி மற்றும் ஜடேஜா கூட விளையாட போறதை நினைக்கும் போது இன்னமும் ரொம்ப நெகிழ்ச்சியாவே இருக்கு. Chennai Super Kings அணியில விளையாட போறேன், எனக்கு ரொம்ப பெருமையாவும் இருக்கு. Chennai Super Kings ரசிகர்கள் எனக்கு வரவேற்பு கொடுப்பாங்க, எப்பவுமே மைதானம் உற்சாகமாவே இருக்கும். இது எல்லாமே ஆல்ரெடி சிஎஸ்கேல விளையாண்ட நியூசிலாந்து பிளேயர்ஸ் என்கிட்ட நிறைய சொல்லியிருக்காங்க. இவ்வளவு ஆர்வத்துக்கு மத்தியில Chennai Super Kings அணியில விளையாட போறேன், Chennai Super Kings அணிக்காக விளையாண்டு ரசிகர்களை மகிழ்விக்க நான் காத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி Rachin Ravindra பயங்கர நிகழ்ச்சியோட பேசியிருக்காரு. சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. Rachin Ravindra Chennai Super Kings அணிக்காக விளையாட போறாரு, ஆக்ஷன்ல Chennai Super Kings அணி அவர் எடுத்தது சரியா தவறா அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.